ஒன்று அந்த வீடியோ ஒன்று திருநங்கையாக மாறுற மாதிரியான ஒரு வீடியோவும் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு பாட்டெல்லாம் பாடுறாரு, வேறு சில விஷயங்களும் சொல்லிகிட்டு இருக்காரு. maanagaram டைரக்டர் இவர் இருக்கார் இல்லையா, லோகேஷ் கனகராஜனுடைய அடுத்த ஏதோ ஒரு படம் லோ பட்ஜெட்டில் பண்ணுறாரு.
லோகேஷ் கனகராஜ்.
அந்த லோ பட்ஜெட்டில் பண்ணுற படத்தில் இவர் வந்து ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர்.
ஓகே.
அது நீங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், சாமிங்கான நல்ல அழகான ஒரு பையன், சின்ன பையன், நல்ல நடிக்கக்கூடியவன். அதே சமயத்தில் இவர் வந்து சினிமாவை நம்பி வந்திருக்கார். சினிமாவுக்குள்ளே வந்து பெருசாக அந்த இவர் கை கொடுக்கல.
அவருக்கான சேலரி வந்து கொடுக்கப்படலை. ஸோ இது ஒரு காரணமாக இருக்குமா மைண்ட் அப்செட்டுக்காக ஆனதுக்கான காரணம்?
இறக்கப்பற்றில் இது ஒரு ஏறக்குறைய 1 கோடி ரூபா சம்பளம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது 50 லட்ச ரூபா பேசியிருக்கலாம். ஆனால் அவங்க சம்பளம் தரல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வீட்டில் இவ்வளோ செக் இருந்தது, எல்லாமே பவுன்ஸ் ஆன செக்.
புரியுது.
அது ப்ரொடியூசர்கள் கொடுத்த செக்கு பவுன்ஸ் ஆன செக்.
இல்லை சார், இப்போது இருக்கப்பட்ட படம் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி படம்லாம் கிடையாது, அது நல்லா பேசப்பட்ட படம் தான்.
ஆமாம், பேசப்பட்ட படம் உங்களுக்கு ஏறக்குறைய இதுலேயும் ஓடிடியில் வந்தது, இதிலெல்லாம் வந்திருக்காது.
ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஃபோர்ஜரி பண்ணுற மாதிரி தானே இருக்கு.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ப்ரொமோஷன் வரல, அந்த சமயத்தில் அவர் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு போயிட்டார் அப்படின்றாங்க.
மனசு ரொம்ப வெக்ஸானது, அண்ணன் வெக்ஸானது.
சில பேர் ட்ரக்ஸு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, செக்ஸி கேர்ள்ஸ், அதுக்கப்புறம் வந்து எல்ஜிபிடியில் இருக்க யாராச்சும் லேடி பாய்ஸ் இருந்தால் வந்து வாங்க மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு.
ஆமாம், சில அது வந்து பார்க்க அருவருப்பாக இருக்குது, சில பார்க்க நமக்கு வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாரு இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான நடிகர் சங்கம் அவங்களுடைய குடும்பத்தில் தேடிட்டு இருக்காங்க அவங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து லவ் அதெல்லாம் வரும். அதை வந்து எப்படி நீங்கள் ஒன்றும் படம் இல்லாமல் நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
புரியுது சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஆக்டர் ஸ்ரீன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மாநகரம் இந்த மாதிரி நிறைய நிறைய பிரபலமான படத்தில் நடிச்சிருக்காரு.
ஆமாம்
பெருசாக அவருக்கு டவுன்ஃபால்லாம் கிடையாது, நல்ல ஆக்டராக தான் இருந்தார்.
ஆமாம்
திடீர்னு அந்த இருகப்பற்று படத்துக்கு அப்புறம் அவரை காணோம். பட் சக ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இவர் மட்டும் தனியாக போயிட்டு இப்போ வந்து அவரோட சில வீடியோஸ்லாம் வந்து இன்ஸ்டாவில் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன ஆச்சு, எதனால் இந்த மாதிரி?
பல வகையாக பேசிகிட்டு இருக்காங்க இப்போது அவரை. அதாவது வந்து அவர் பண்ணது வந்து ஒரு கனா காணும் காணம் அப்படின்னு ஒரு சீரியல் பண்ணார். அது பிறகு முதல் முதல்ல உங்களுக்கு இதில் நம்ம பிக் பாஸில் போனார். அவர் தான் ஃபஸ்ட்டு நடிகர்களில் போனது.
ஓகே
அது போயிட்டு கூட ஒரு 3 நாள் 4 நாள் தான் இருந்தார். அதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, இருக்க முடியாது அப்படின்னு வெளியே வந்துட்டார் பிக் பாஸ்லேருந்து.
okay okay
அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த சொல்கிறேன், அந்த வழக்கு எண் படத்தில் தான் அவர் நடித்தார். அது அந்த படத்துக்காக கொஞ்சம் ஹோம் ஒர்க்லாம் பண்ணார்.
okay
ஏன்னா அதில் ஒரு மளிகை கடையில் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்கும் சுச்சுவேஷன்.
okay
அதுக்காக போய் ஒரு மளிகை கடையில் போய் நின்று உட்காந்து அந்த மூட்டை தூக்குறதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வந்து தான் அந்த படத்தில் பண்ணார்.
okay.
கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சார். அந்த ஒரு சின்சியாரிட்டியோடு தான் அந்த அவர் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா maanagaram, அப்புறம் வந்து இந்த மிஷ்கின் படம் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், அப்புறம் வந்து இருகப்பற்று, அப்புறம் இன்னொரு ஒரு 2 படம் பண்ணார்.
ஓநாயம் ஆட்டுக்குட்டி. Okay
அது பெருசாக போகல. இப்போ படங்கள் போச்சு பெருசாக, இவருடைய நடிப்பு பேசப்பட்டது.
okay ஓகே
ஆனால் இவருக்கான வாய்ப்புகள் தான் பெருசாக இல்லை.
okay.
ஒரு படத்தை விட்டு அடுத்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி படத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போது சொல்லப்படுற இந்த இதுக்கு சொல்லப்படுற காரணம் 2-3 சொல்கிறது. ஒன்று, இவருடைய மன உளைச்சல், அவருடைய பொருளாதார ரீதியான ஒரு மன உளைச்சலாக இருக்கணும், அல்லது ஒரு ஒரு மென்டல் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆன மாதிரி தெரியல. ஒரு மென்டல் ஆகிட்டா இந்த மாதிரியெல்லாம் வீடியோக்கள் நான் ஸ்டாப்பாக ஒரு 6-7 வீடியோ போட்டார்.
ஆமாம்
ஒன்று அந்த வீடியோ ஒன்று திருநங்கையாக மாறுற மாதிரியான ஒரு வீடியோவும் போட்டிருக்கார். அது அந்த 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 சைகைகள்லாம் பார்த்திங்கன்னா தான் மாறுற மாதிரி இது போட்டிருக்காரு.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அப்புறம் இந்த இதை பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு பாட்டெல்லாம் பாடுறாரு, வேறு சில விஷயங்களும் சொல்லிகிட்ருக்காரு. அப்புறம் பார்க்கும்போது அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவரை பண்ணுவாரான்னு, அவர் நடிகராக இருந்து மனநிலை பாதிக்கப்படும் போது அந்த மாதிரி பண்ணலாம். பல வேஷங்கள் போட்டு போட்டு தன்னை வந்து நீங்கள் நவராத்திரின்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு ஒரு சீனில் வச்சுருப்பாங்க.
ஓகே
பாட்டு பாடுறது இது பாடுறது அப்படி. அதே மாதிரி இவனு மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அந்த பட்சத்தில் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பேசலாம், பாடலாம், இது பண்ணலாம். ஆனால் அதுதானா இல்லை அப்படின்றாங்க.
ஓகே.
இன்னொரு வகையில் கேட்கும்போது உங்களுக்கு நம்ம இவர் maanagaram டைரக்டர் இவர் இருக்கார் இல்லையா, Lokesh கனகராஜுடைய அடுத்த ஏதோ ஒரு படம் லோ பட்ஜெட்டில் பண்ணுறாரு.
Lokesh Kanagaraj.
அந்த low பட்ஜெட்டில் பண்ணுற படத்தில் இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர், அது பல வகையில் பேசுவான்.
Okay
அந்த மாதிரி முடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக சுற்றுற மாதிரி ஒரு பசங்க இருப்பாங்களே, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் அவர் பண்ணுறாரு.
okay.
அதுக்கான ப்ரொமோஷன் தான் இது, அதுக்கான இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இருந்தால் இந்நேரம் அது வெளியே வந்திருக்கணும்.
வெளியே வந்திருக்கணும். அல்லது லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்கணும், இல்லை இல்லை நமக்கு இதுக்காக அது பண்ணுறாரு. அல்லது ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, 2 நாள் ஆயிடுச்சு இல்லை, முதல் நாள் தான் அதை சொல்லாமல் இருக்கலாம், ஒரு நாள் கடந்து போன பிறகு சொல்லியிருக்கலாம். லோகேஷ் கனகராஜும் சொல்லலை.
ஓகே
ஒரு பக்கத்தில் பார்த்தா லோகேஷ் அவரை தேடிட்டு இருக்காருன்றாங்க, இவர் தேடிட்டு இருக்காரு அப்படின்றாங்க, அவருடைய அக்கா தேடுறதா சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தில் தேடிட்டு இருக்காங்க, அவர் எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இங்கே தான் வளசர பக்கத்தில் தான் இருக்கார் அப்படின்றாங்க. ஒரு சிலர் அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு, இன்னும் சில பேர் லொக்கேஷன் பார்த்துட்டு பெங்களூரில் இருக்கார், வேறு இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
இது வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு, நீங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், சாமிங்கான நல்ல அழகான ஒரு பையன், சின்ன பையன், நல்ல நடிக்கக்கூடியவன். அதே சமயத்தில் பண்ண ஒரு கேரக்டரும் நல்ல ஒரு செலக்ட் பண்ணி பண்ணியிருக்கார். பண்ண கேரக்டரும் ஒவ்வொன்றும் அவருக்கான ஒரு பேர் சொல்கிற மாதிரியான கேரக்டர் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏனோ தானோன்னு வந்து போகல. ரெண்டு செகண்ட் ஹீரோவாக வந்திருக்கார். ஒவ்வொரு படமும் செகண்ட் ஹீரோவாக தான் வந்திருக்கார். செகண்ட் ஹீரோவாக தன்னுடைய முதல் படம் தான் அந்த வழக்கு எண் தான் ஹீரோவாக பண்ணியிருக்கார்.
ஆமாம்,
மற்ற படங்கள்லாம் கொஞ்சம் செகண்ட் ஹீரோ மாதிரி வந்திருக்கார். மாநகரமும் செகண்ட் ஹீரோ மாதிரி, 2 ஹீரோக்களில் ஒருத்தர், அப்போது செகண்ட் ஹீரோ தான் ஏறக்குறைய இந்த மாதிரி தான் வந்திருக்கார்.
ஒருத்தர்.
ஆனால் சரியான அழுத்தமான ஒரு இது இல்லை, ஒரு வாய்ப்புகள் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இப்போ வந்து சிம்புன்னா அவருக்கான ஒரு மார்க்கெட் வேல்யூ, அவருக்கான ப்ரொடியூசர் இருக்காங்க, அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்குன்னா இவருக்கு அந்த மாதிரி இல்லை.
புரியுது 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 சார்.
அதனால் ஒரு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து வர்றாரு. இவர் ஸ்ரீராம் தான் இவர் பேர், அப்பா நடராஜன். அவங்க ஃபேமிலியில் பார்க்கும்போது பெருசாக இல்லை. இவர் வந்து இந்த இடத்துல வந்து வேறு ஏதாச்சும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக அதெல்லாம் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறாரு, அந்த சைடில் அது ஒரு வருமானம் இருக்கான்னா தெரியல, அதுவும் தெரியல. இவர் வந்து சினிமாவை நம்பி வந்திருக்கார். சினிமாவுக்குள்ளே வந்து பெருசாக அந்த இவர் கை கொடுக்கல.
சில போஸ்ட்லாம் வந்து பார்க்க முடியுது. அவருக்கு முன்னாடி நடிச்ச படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன்லேருந்து அவருக்கான சேலரி வந்து கொடுக்கப்படல. ஸோ இது ஒரு காரணமா இருக்குமா? மைண்ட் அப்செட்டுக்கு ஆனதுக்கான காரணம்?
அதுவும் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கும்போது உங்களுக்கு 1 லட்ச ரூபா பேசுவாங்க சார், குறைஞ்சபட்சம் அவ்வளோதான் பேசுவாங்க இவருக்கு. இன்றைக்கி வந்து 5 கோடி கோடியெல்லாம் இருக்காது உங்களுக்கு. இதில் கூட உங்களுக்கு இறக்கப்பற்றில் இது ஒரு ஏறக்குறைய 1 கோடி ரூபா சம்பளம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது 50 லட்ச ரூபா பேசியிருக்கலாம். அந்த அளவுக்கு அந்த கம்பெனி தருமான்னு தெரில.
Okay, okay.
அவங்க வந்து அவங்க தரல அப்படி அந்த அந்த கம்பெனி டிஸ்கஷன்லேயும் உட்காந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சில சில நேரங்கள் அங்கே போய் டிஸ்கஷன்லேயே உட்காந்துருக்கார், சம்பளம் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சம்பளம் தரல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பாதி ஒரு குறிப்பிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹீரோவுக்கு நீங்கள் 2 லட்ச ரூபா சம்பளம் பேசுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க சார்.
Okay, okay. Okay.
ஒரு 50,000மோ 1 லட்சம் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு மிடில் ஒன்று கொடுப்பாங்க. படம் முடியும் போது டப்பிங் சமயத்தில் ஒன்று கொடுப்பாங்க.
Okay.
இதுதான். இப்போ இவருக்கு வந்து டப்பிங் சமயத்தில் பேசக்கூடிய காசு இருக்கும் இல்லையா, ஒரு 30,000மோ 50,000மோ இருக்கும். அது கொடுக்காம இருக்காங்க ஒரு சிலர்.
புரியுது, புரியுது.
கொடுக்குறேன்னு சொல்லி சில பேர் படம் ஓடலப்பா, இதாச்சுப்பா, பிஸ்னஸ் ஆகலதோ, பிஸ்னஸ் ஆன பிறகு தரேன்ப்பா அப்படி. இப்போ நிறைய இருக்கும் இந்த மாதிரி.
புரியுது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலாசிரியர் இவர் இருந்தார் இல்லையா, நம்ம நா. முத்துக்குமார், அவர் வீட்டில் இவ்வளோ செக் புக் செக் இருந்தது.
ஆமா. புரியுது.
எல்லாமே பவுன்ஸான செக்கு. அது ப்ரொடியூசர்கள் கொடுத்த செக்கு பவுன்ஸான செக்கு. அதே மாதிரி ஜெய்சங்கர் வீட்டில் வந்து மறைந்த தென்னக ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர் அவர் வீட்டில் இவ்வளோ கற்று இருந்தது. எல்லாமே வந்து ப்ரொடியூசர் கொடுத்து பவுன்ஸான செக்குகள்.
பவுன்ஸ் ஆகும். ஸோ இந்த மாரி நடந்துகிட்டு தான் இருக்குல்ல சார்.
இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி வந்து இவருக்கும் செக் கொடுத்து அதுவும் பவுன்ஸ் ஆகலாம். நீங்கள் வந்து சில பேர் வழக்கு தொடுத்து வாங்குவாங்க. ஆனால் அன்றைக்கி ஜெயசங்கரன்லாம் சரி விடுங்க, அவர் ஏதோ கொடுத்தாங்க போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு இவ்வளோ அந்த சொல்லியிருப்பாங்க.
Okay.
அவன் மனைவி கூட சொல்லியிருப்பாங்க, ஏன் நீங்கள் போய் கேட்டு வாங்க வேண்டியதான், ஏன் விட்டுட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவருக்கும் சொல்லியிருக்காங்க. நம்ம நா. முத்துக்குமாருக்கும். அவருக்கு ஒரு பாடலுக்கு என்ன 50,000 ரூபா கொடுப்பாங்க, 1 லட்ச ரூபாய். இன்றைக்கி ஒரு பாடலுக்கு 2 கோடி ரூபா 2 லட்சம் 4 லட்ச ரூபா தர்றாங்க கவியரசு வைரமுத்துவுக்கு.
Oh.
இவருக்குன்னா வாலிக்கு 4 லட்ச ரூபா கொடுத்துட்ருப்பாங்க. அப்புறம் இவரை நம்ம யுகபாரதி, தாமரை இவங்களுக்கெல்லாம் 2 லட்ச ரூபா கொடுப்பாங்க ஒரு பாட்டுக்கு.
Okay. Okay.
இது கரெக்டாக சில பேர் கொடுத்துருவாங்க, சில பேர் வந்து அது வந்து பாதி கொடுத்து பாதி அப்புறம் பார்த்துக்கலாம், பாதி இப்போ பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க.
Okay.
சில பேர் ஒழுங்காக கொடுத்துருவாங்க, சில பேர் வந்து இதோ இதோன்னு இழுத்துட்டு கடைசியில் படம் முடிஞ்சோன்னா நீங்கள் போய் அங்கே பார்க்க முடியாது, கம்பெனி ப்ரொடியூசர் இங்கே இல்லைங்க, இருந்தாலும் கூட இங்கே இல்லை, வீட்டில் இருக்கல, அங்கே இருக்கா, இங்கே இருக்காருன்னு அது ஒரு மன உளைச்சலாக இருக்கும்.
இல்ல சார். இப்போ இருக்கப்பட்ட படம் வந்து பார்த்தீங்கன்னா, தோல்வி படம்லாம் கிடையாது. அது நல்லா பேசப்பட்ட படம் தான்.
ஆமாம், பேசப்பட்ட படம் உங்களுக்கு ஏறக்குறைய இதுலேயும் ஓடிடியில் வந்தது, இதிலெல்லாம் வந்திருக்காது.
ஸோ ஆமா. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா ஓடுன படத்துக்கே அதில நடிச்ச ஒரு நடிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சம்பளம் குடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி அவாய்ட் பண்றது.
ஆமாம்,
இது வந்து ஒரு மாரி ஃபோர்ஜரி பண்ற மாரி தானே இருக்கு. நான் சக நடிகர்.
இல்லை கொடுக்க முடியாதுன்னு இல்லை, கொடுத்துருக்கோம். அவங்க தரப்பில் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. அவங்க என்ன தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அந்த படம் முடிஞ்சு ப்ரொமோஷனுக்கு வரல, ஒருவேளை ப்ரொமோஷன் வந்தால் ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தால் நம்ம கொடுத்துருப்போம், கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் சில பேர். அது வரல, அதனால தான் கொடுக்கலன்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ப்ரொமோஷன் வரல, அந்த சமயத்தில் அவர் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு போயிட்டார் அப்படின்றாங்க. இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவர் எப்படி அந்த உங்கள் படத்தில் நடிச்சிருப்பார் அப்படின்னு தெரியல.
ஓகே. புரியுது, புரியுது.
அது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவர் அவங்க படத்தில் எப்படி நடிச்சிருக்க போகிறாரு?
புரியுது.
ஆர்எஸ் பிரபுவோ அந்த அந்த இவங்க தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க தரப்பில் வந்து கொடுத்துட்டோம், கொடுக்க இல்லை அந்த மாதிரி இல்லை, அவருக்கு சம்பளம்லாம் எங்ககிட்ட வாங்கியிருக்கார், கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
அவங்க தரப்பில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இவங்க தரப்பில் கேட்கும்போது இல்லை கொடுக்கல, சில பாதி குறிப்பிட்ட ஒரு தொகை 30,000மோ 50,000மோ அதுவும் வந்து வந்து ஒரு நடிகருக்கு மிக அவசியமான வேலை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹீரோவாக வந்த பிறகு உங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்கும் சார்.
புரியுது.
நம்ம சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு நாளைக்கு எந்திரிச்சு போகிறதுக்குள்ளே சொந்த வீடு இருக்குன்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கான செலவு வேணும், அப்புறம் வீட்டுக்கு வெளியே போக வர வண்டிக்கான செலவுகள் வேணும்.
ஆமா. ஓகே. புரியுது.
அப்படின்னு நமக்கே எப்படின்னா ஒரு நடிகனாக இருக்கும்போது உங்களுக்கு எத்தனை செலவுகள் இருக்கும், அவருக்கான அந்த மேக்கப் அது இது ஷூ அது இது எக்கச்சக்கமான செலவுகள் இருக்கும். அதுக்கெல்லாமே பணம் வந்து நீங்கள் எங்கேருந்து வரும்? நடித்தால் இவங்க பணம் கொடுத்தால் தான் வரும்.
இல்ல இப்ப இவரோட நிலைமை பார்க்கும்போது ரொம்ப பரிதாப நிலையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவரோட இருக்கிற இடமும் சரி, அவரோட தோற்றமும் சரி, ரொம்ப மோசமா தான் இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து ரொம்ப அந்த இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரியாக கலீஜாக இருக்கிற மாதிரி தான் இருக்காது.
கண்டிப்பா. ஸோ அந்த நிலைமையும் பார்க்க முடியுது. ஸோ இதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, சினிமா துறையில நெறைய பேர் அது மாரி இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களா சார்? இந்த மாரிலாம் பார்த்துருக்கீங்க?
நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க சார். அதாவது இதை ஒரு கேட்டகரி, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை நீங்கள் ஹீரோவும் எடுத்துக்க முடியாது, பிரபலமான ஹீரோவும் எடுத்துக்க முடியாது, ஒரு ஒரு வளர்ந்து வர்ற ஹீரோவும் சொல்லிக்க முடியாது. வளர்ந்துட்டார், ஆனால் 4-5 படம் பண்ணியிருக்காரு. நான் 5 படமும் நல்லா போயிருக்கு, நல்லா பேசப்பட்ட கதாபாத்திரத்தில் பண்ணியிருக்காரு. ஆனால் நான் ஸ்டாப்பாக அவருக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு படம் முடிஞ்சு அடுத்த படத்துக்குன்னு போகும்போது இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை நடிச்சிரா காஜா ஷெரீஃப் அவருக்கு நடித்தார்.
காஜா ஷெரீஃப். ஆமா.
அது பிறகு வளர்ந்த பிறகு அவருக்கு வாய்ப்புகள் இல்லையே.
ஆமா. இப்ப ஏதோ ஒரு கடையில வேல பார்த்துட்டு இருக்காரு.
கடையில் வேலை ஏதோ ஒரு அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்றாரு. ஆனால் என்ன உங்களுக்கு, அதாவது ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது அதே மாதிரி சேகர்னு ஒருத்தர் இருந்திருப்பார், மாஸ்டர் சேகர் அப்படின்னு.
ஓகே.
அவர் என்ன ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காரு. இதில் நம்ம உஸ்மான் ரோட்டில் ஒரு பெரிய ஜெராக்ஸ் கடை. இப்போ அந்த ஜெராக்ஸுக்கான இது இருக்கான்னு தெரியல, ஒரு பெரிய கலர் ஜெராக்ஸ் அப்படி இப்படின்னு வச்சு கொஞ்சம் அவர் கொஞ்சம் வேறு மாதிரி பிஸ்னஸ் போயிட்டார்.
ஓகே.
ஏன்னா இந்த சினிமா வாய்ப்புகள் பெருசாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சு வளர்ந்த பிறகு வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு இந்த மாதிரி இவங்க.
ஓகே.
அதே மாதிரி மாஸ்டர் மகேந்திரன் ஒரு நடிகர். நீங்கள் இப்போ அந்த நாட்டாமை படத்துலேருந்து இத்தூண்டு பையனாக வந்து இப்போ வளர்ந்து ஒரு ஹீரோவாயிட்டு 2-3 படம் ஹீரோவாக பண்ணார்.
ஓகே. ஆமா.
அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
தொடர்ந்து வாய்ப்புகள் இருந்தால்தான் இவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல நிற்க முடியும், நடிச்சுட்டு இருக்க முடியும். அதே மாதிரி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விக்னேஷ்னு ஒரு நடிகர், அதை தாண்டி இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்காங்க.
ஸோ இதே நிலைமையில தள்ளப்பட்டிருக்கு.
இதே நிலைமை தான். ஒரு சில பேர் என்ன தன்னை சமாளிக்க ஏதாச்சும் வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்குவாங்க, ஒரு அடுத்ததாக ஏதாச்சும் ஒன்று.
ஓகே.
இப்போ விக்னேஷ் இப்போ என்ன பண்ணார்னா, இப்போ அந்த கார் செட்டிங்கு, கார் இது பண்ணுறதுக்கான ஒரு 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 ஷோரூம் மாதிரி வச்சுட்டு இங்கே ஜெயா டிவிக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுட்டு அது தன்னை வந்து ஓரளவு ஒரு வரவு ஒரு வரவு வந்துட்டுருக்கு வீட்டுக்குன்னு இருக்கணும் இல்லையா?
ஓகே. ஆமா.
ஒரு நடிகனாக ஆகிட்டோம்னா உங்களுக்கு ஏதாச்சும் கை செலவு இருக்கும், அது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி சைடு பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுக்கிட்டா அல்லது ஏதாச்சும் ஒரு வேலையில் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
இவருக்கு அந்த சோர்ஸ் எதுவும் இருக்கிறதா தெரியல.
புரியுது.
ஒன்று அதுக்கான ஒரு மன உளைச்சல் தானே சார். காலைல எந்திரிச்சு நீங்கள் ஒரு நாம இருக்கும்போது பக்கத்தில் அடுத்த வீட்டில் போய் காசு சம்பளம் கேட்டலாம், ஏதாச்சும் ஒரு கடன் கேட்டலாம், அங்கே கடன் கேட்கலாம். ஒரு நடிகனாக இருந்தால் நீங்கள் எங்கே கடன் கேட்க முடியும்?
சில பேர் ட்ரக்ஸு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
சில பேர் அவரே வந்து போஸ்ட்டில் போட்டிருக்காரு, செக்ஸி கேர்ள்ஸ், அதுக்கப்புறம் வந்து எல்ஜிபிடியில் இருக்க யாராச்சும் லேடி பாய்ஸ் இருந்தால் வந்து வாங்க மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இது வந்து ஒரு நிலையான மனநிலையில தான் பண்ணுறாரா, இல்லை உண்மையாக அவருக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரா?
இல்லை, அது அந்த ஒரு மனநிலை பட்டிருக்காரா என்னன்னு தெரியல. அது அப்படி இருந்தால் தான் அப்படி பண்ண முடியும். ஒரே மாதிரியான நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு நடிகராக இருந்தால் ஒரு நடிப்பை பற்றி ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணுறதுக்கோ பேசுகிறதுக்கோ இது பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு சரி, ஒரு நடிகராக இருந்தார், மனநிலை பாதிக்கப்பட்டு அதை மட்டும் பண்ணிகிட்ருக்காரு சொல்லலாம்.
ஓகே.
இவர் வேற ஒரு அப்படிலாம் பண்ணுற சில இது அதாவது சில இது வந்து பார்க்க அருவருப்பாக இருக்குது, சில பார்க்க நமக்கு வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாரு இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடல் வாக்கெல்லாம் இதாகிடுச்சு, இந்த முடி அந்த மாதிரி விட்டுருக்காரு. ஆனால் வந்து ஏன் இப்படி பண்ணுறாரு? அது வந்து கூப்பிட்டு வந்து அவர் ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாகணும். ஒன்று நடிகர் சங்கமும், முக்கியமான நடிகர் சங்கம் அவங்களுடைய குடும்பத்தில் தேடிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா தேடுறாங்க, மற்றவங்களாம் தேடிட்டு, நண்பர்களும் தேடிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
அவங்க சொல்கிற வேலை இதுதான் வந்து அவர் எங்கே இருக்கான்னு தெரியல அப்படின்றாங்க.
புரியுது, புரியுது சார்.
ஒன்று போலீஸுக்கு போகணும், அங்கே அதன் மூலமாக ஏதாச்சும் நீங்கள் சைபர் கிரைமில் போயிட்டு அதில் போயிட்டு இங்கே எங்கே தேடணும், எப்படின்னு தேடணும், இது இருக்கும் இல்லையா? அந்த போலீஸ் போனால் அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்கும், எந்த அந்த லொக்கேஷன் தெரிஞ்சிடும்.
ஓகே.
சில ஃபோன் வச்சு அந்த லொக்கேஷன் இந்த லொக்கேஷனில் இருக்கார் அப்படின்னு சொல்லி போயிடலாம். அது போலீஸ் மூலமாக இது பண்ணணும். இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அவருக்கான நீங்கள் இது வந்து ஒரு மன உளைச்சல், ஒரு பொருளாதார மன உளைச்சல் இருக்குது. வேறும் சரியாக வாய்ப்புகள் நிறையா இல்லை, வாய்ப்புகள் இல்லை, பணமும் கரெக்டாக வரலை, சம்பளங்களும் சரியாக வரலை.
புரியுது, புரியுது.
சம்பளம் வராதது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து லவ் அதெல்லாம் வரும். அதை வந்து எப்படி நீங்கள் ஒன்றும் பணம் இல்லாமல் படம் இல்லாமல் நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல.
புரியுது. புரியுது.
இதெல்லாம் ஒரு விரக்தி தானே.
புரியுது, புரியுது.
அழகாக இருந்து ஒரு 4 பொண்ணுக்கு ஒரு பெரிய பொண்ணு லவ் பண்ணுறா, இவ பண்ணுறா, லவ் பண்ணுறா அப்படின்னாலும் கூட உங்களுக்கே நீங்கள் நிற்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது இல்லைல்ல, பேஸ்மெண்ட் இல்லைல்ல.
புரியுது சார்.
ஏதாச்சும் ஒரு பொருளாதார ரீதியாக அல்லது ஒரு அதில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் அந்த சம்பளம் வரும், அல்லது நம்ம வந்து ஜாலியாக ஏதாச்சும் நீங்கள் ஒரு பப்பேக்கு போகவோ ஏதாச்சும் ஒரு ஹோட்டல் போகவோ அதுக்கான சோர்ஸ் எல்லாம் வேணும் இல்லையா?
புரியுது.
இதெல்லாமே வந்து அவருடைய ஃபேமிலி மூலமாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
இவராக தான் ஒரு நடிகராக வந்தப்பறம் இவருக்கு அதெல்லாம் அவசியமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இதில் இவங்களை வந்து எந்த கேட்டகரியிலும் நீங்கள் சேர்க்க முடியாது. பெரிய நடிகராகவும் எடுத்துக்க முடியாது. சிம்பு இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பு, தனுஷ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவர் சிவகார்த்திகேயன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு உங்கள் நம்ம ஜெய், இன்னும் சில பேர் இருக்காங்க.
புரியுது.
ஜெய் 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 பிரேம்குமார், இவங்கெல்லாம் வந்து ஜெய் ஒரு பெரிய குடும்பத்தை, மியூசிக் சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஏதோ ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது.
ஓகே.
பிரேம்குமாருக்கும் ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட், பிரேமுக்கும் ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது. இவங்க மூலமாக ஏதாச்சும் பட வாய்ப்புகள் வரும். அவருடைய அண்ணன் டைரக்டராக இருக்கார், அவருடைய நண்பர், இந்த மாதிரி ஒரு நட்பு இருக்குது.
பட் இவருக்கு பெருசாக பேக்ரவுண்ட்.
இவங்க அது கீழே, அதாவது நீங்கள் ஜெய் அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எந்த இதில் நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நடுத்தரத்தில் நடுத்தர வர்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இது எதுலேயும் சேர்த்துக்க முடியாது.
ஆமாம்.
நடுத்தரத்தில் நீங்கள் கோட்டீஸ்வரனும் ஆக முடியாது, பிச்சைக்காரனும் ஆக முடியாது. பிச்சைக்காரன் ஆனாலும் எம்ஆர் ராதா ஒரு படத்தில் சொல்லுவார், இருந்தால் கோடீஸ்வரனாக இருக்கணும், இல்லாட்டி பிச்சைக்காரனாக இருக்கணும், இந்த நடுத்தர வாழ்க்கையே கூடாது அப்படிம்பார். ஏன்னா அந்த இடத்துல தான் கௌரவம் தாக்கும். நீங்கள் இப்போ பெரியவனாக கோடீஸ்வரனாக இருந்தால் கோடீஸ்வரன் நடிச்சுக்கலாம். ஒரு மிடில் கிளாஸில் இருந்துட்டு நீங்கள் கீழே போய் கையேந்தவும் முடியாது, கீழே இறங்கவும் முடியாது. இந்த மாதிரி சூழலில் தான் இருக்கிற நடிகர்கள் இவங்க நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் வரும், சில பேருக்கு அந்த புரிதல், சில நட்பு வட்டம் இருக்கும். நண்பர்கள், நடிகர்களே சில நண்பர்கள், டைரக்டர்கள், இவங்க கூட நீங்கள் சேர்ந்து இருந்தீங்கன்னா, இப்போ தமன் மியூசிக் டைரக்டர் தமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதில் படம் பண்ணார், உங்களை பாய்ஸில் பண்ணார். அதுக்கு பிறகு வந்து அவர் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால போய் ஏஆர் ரஹ்மான்ட்டே சேர்ந்தார், இது பண்ணார். அங்கே இங்கே மியூசிக் டைரக்டருக்கு அவங்க இங்கே கற்றுக்கிட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்கில் தனக்கான ஒரு ரூட்டை அமைச்சிட்டு அவர் நடிப்பை இது பண்ணிக்கல அந்த படத்தோடு சரி. அதுக்கு பிறகு ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் பெருசாக வளர்ந்துட்டார். இப்போது தெலுங்கில் பல படங்களுக்கு மியூசிக் டைரக்டர் அவர் பெரிய ரேஞ்சுக்கு போயாச்சு.
புரியுது, புரியுது.
இப்படி நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரூட்டில் போனால் தான் உண்டு. அல்லது இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலுக்குள் ஆளாகி அந்த அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி போகும். ஏறக்குறைய அவருக்கு அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது.
அல்லது அந்த படத்துக்காக பண்ணுறாருன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்துக்காகனா உடனே தெரிஞ்சிடும் அது.
இது இந்நேரம் வெளியே வந்திருக்கும் இல்லையா? கண்டிப்பாக, கண்டிப்பாக சார்.
ஆமாம், ஒன்லியே வந்து இப்போது ப்ரொடியூசர் கவுன்சில், அதாவது அந்த நடிகர் சங்கம் அவங்க ஒரு இதை எடுத்து நடவடிக்கை எடுத்து போயிட்டு அவரை தேடி பிடிச்சி கொண்டு வந்து கவுன்சிலிங்கில் விட்டு மறுபடியும் அவருக்கு ஒரு இது பண்ணணும்.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள்.
அதான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக. நன்றி சார்.
நன்றி.